வெண்ணிலாவின் அறிவு அடிக்கடி மீண்டும் திரும்பி வருவதனை அறிந்த காவேரி வைத்தியசாலைக்குச் சென்றாள். பொலிசின் கெடுபிடி அங்கு வெகுவாக இருந்ததினால் காவேரியால் என்னென்றுதான் வெண்ணிலாவை பார்க்க முடியுமோ தெரியவில்லை. குமரனின் entry தாண்டிக்குடியினுள் நம்பிராஜனை தேடுவதில் கண்ணும் கருத்துமாக இருந்தது. நெவீன் மட்டும் சும்மா இருப்பானா? றாகினிக்கு தூண்டில் போட்டிக்கொண்டே இருக்கின்றான். இப்ப மட்டும் றாகினி அகப்படுவதாக இல்லை. எமது இந்த Reel Review சனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. சந்தோஷமான விஷயம் என்னவென்றால் காவேரிக்கு வெண்ணிலாவுக்கு அறிவு திரும்பி வருகிறது என்பதுதான். ஆனால் இது நம்பிக்கை இல்லாத விஷயமாகவும் இருக்கலாம் என்று காவேரியின் மனதினுள் ஒரு பக்கம் சந்தேகம் முளைத்து கொண்டே இருந்தது. அது ஏனென்றால் விஜயின் மேலேயும் காவேரியின் மேலேயும் வெண்ணிலாவிற்கு இனியில்லை என்ற கோபம் இருக்கின்றது. அதற்கு காரணம் காவேரி விஜயை கல்யாணம் பண்ணியதுதான். காவேரியுடன் ஏறி விழும் வெண்ணிலாவின் கோபமானது எதிர்முகமாக விஜயையும் தாக்குகின்றது. விஜய் எவ்வளவுதான் வெண்ணிலா மேலே இறக்கப்பட்டாலும் வெண்ணிலா விஜயை அடைவதற்கு பசுபதியின் சொல்லினைக் கேட்டு ஆடின ஆட்டங்கள் இருக்குதே, அவற்றினை விஜயினால் பொறுக்க முடியாமல் இருப்பது ஒரு பக்கம், வெண்ணிலாவை ஒரு காலத்தில் தான் உயிருக்குயிராக காதலித்து மறுபக்கமாகிவிட்டதும் ஒரு மறுபக்கமாகும். அது மட்டுமா, தனது பெயரினை களங்கப்படுத்தியது, சிறையினுள் தூக்கி போட வைத்தது, இப்படி எத்தனையத்தான் சொல்ல முடியும். இப்பவும் விஜயினை சிறையினுள் போட வைத்ததற்கும் வெண்ணிலாவின் கொலை முயற்சியானது தற்கொலை முயற்சி என்று மாற்றப்பட்டு போலீசுக்கு பயந்து ஒளித்திருக்க வைத்ததும் வெண்ணிலாவின் சம்பந்தம் இருக்கையிலே என்னென்று விஜயால் வெண்ணிலாவுக்கு ஆதரவாக இருக்க முடியும்? இப்போது சிறையினுள் விஜய் இருக்கையிலே வெண்ணிலா எழுந்து முழு அறிவுடன் கோர்ட்டினிலே சாட்சி சொல்லி விஜயை விடுவிப்பாளா? இதற்கு பசுபதி ஏதாவது செக் வைத்திருப்பானோ தெரியவில்லையே. எப்படித்தான் காவேரி வெண்ணிலாவுக்கு அடித்து சத்தியம் பண்ணினாலும் வெண்ணிலாவுக்கு காவேரி மேலே சந்தேகம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் காவேரி முதன்முறையாக விஜய் கைது செய்யப்பட்ட போது கொஞ்சம் பொய் சொல்லிவிட்டா வெண்ணிலாவிற்கு. இதைவிட்டாலும் வெண்ணிலா விஜயை ரொம்பவே கஷ்டப்படுத்தியது பிழைதான் என்று காவேரியின் முன்னால் ஒத்துக்கொள்ளுகிறாதான். அப்படியென்றால் வெண்ணிலா விஜயை வெளியே எடுக்க வாய்ப்புகள் கொஞ்சம் இருப்பதாக தென்படுகின்றது. குமரனோ எவ்வளவு முயன்றாலும் நம்பிராஜனின் மனைவி எங்கு புருஷன் இருக்கிறார் என்பதனை சொல்வதாக இல்லையே. இந்த கதவும் அடைக்கப்பட்டிருக்கின்றதே. அடுத்த பக்கம் நெவின் ராகினியை டார்கெட் பண்ணுகின்றான். எப்படியாவது ஆசை வார்த்தை காட்டி பசுபதி இருக்கும் இடத்தினை கண்டுபிடித்து விடலாம் என்றால் ராகினியோ அசம்புவதாக இல்லை. ஆனால் நெவினின் முயற்சி வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் ராகினி கரைந்திட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
வெண்ணிலாவை நம்ப வைப்பதற்கு காவேரிக்கு எந்தவிதமான விஷயங்களோ அல்லது ஆதாரங்களோ ஒன்றும் அவள் கைவசம் இல்லை. வேறு வழியொன்றும் இல்லை காவேரிக்கு தன் வயிற்றில் வளரும் பிள்ளையை சாட்சிக்கு கொணருவதைத் தவிர. இது ஒரு பலமான சாட்சியாகும். அத்துடன் இமோஷனலாக முயற்சி செய்ய துணிந்தாள் காவேரி விஜய்க்காக. வீட்டிலே அதிகமான ஒரு காவேரியின் வாழ்க்கைக்கு எதிராகவும் இறுதியாக பாட்டி காவேரியை குற்றஞ்சாட்டி கதைப்பதும் ரொம்ப துயராகவும் உள்ளது. இப்படியாக விருப்பமற்ற வீட்டிலே போய் வாழ்வது என்பது வீணான விஷப்பரட்சியாகும். இதற்கும் உதாரணமாக ஒன்றை கூறுகிறேன். ஒருத்தரை ஒருவர் காதலித்து எவ்வளவோ எதிர்ப்புகளின் மத்தியில் அவர்கள் உறவுகள் நண்பர்கள் முன்னால் விவாகமும் நடந்ததாம். ஆனால் புருஷன் வீட்டில் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லையாம். அதுவும் இப்ப மட்டுக்கும் இல்லையாம். இப்போது அவர்களின் வயதோ 70 நெருங்கிவிட்டதாம். அவர்கள் கல்யாணம் பண்ணி 42 வருடங்களாம். அப்போதிலிருந்து இன்று வரை ஒரு உறவினர்களோ நண்பர்களோ அவ்வளவு சந்தோஷமாக தொடர்பு வைத்துக் கொள்வதில்லையாம். அப்போ கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், இந்த வாழ்க்கை இவர்களுக்கு எவ்வளவு நரகமாகி இருக்கும் என்று. இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks சேனலாகும். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் பண்ணி அதில் உள்ள உண்மை கலந்த கதைகளினை கேட்பதுமல்லாமல் இவற்றினால் எவ்வாறு ஒருவரின் மனமும் உடலும் பாதிக்கப்படுகின்றது என்பதனையும், இவ்வாறான வாழ்க்கை நிலைகளை எவ்வாறு தவிர்த்து கொள்ளலாம் என்பதனையும், இதனால் சுக வாழ்க்கையினை நாங்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் என்பதனையும் அறிந்து கொள்ளலாம். ஒரு கட்டம் வரும் ராகினி மயங்குவதற்கு இந்த வழிதான் விஜயின் விடுதலைக்கு வழிவகுக்க வாய்ப்புகள் உண்டு. காவேரியின் சத்தியத்தின் சக்தியானது ஏதாவது வெண்ணிலாவின் இந்த மாற்றத்தினை உருவாக்குமா? நெவீனின் முயற்சியானது வெற்றி பெறுமா? பசு சிக்குமா? குமரனின் முயற்சியால் நம்பிராஜன் சிக்குவாரா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புதுநேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.